ஆந்திர மாநிலத்தின் பெத்த ஃபேமிலியாக திகழ்ந்து வரும் நிலையில் பெண் குழந்தைகள் வேண்டாம் என நடிகர் CHIRANJEEVI பேசியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
ఒక పిక్చరు క్లీంకారా వాళ్ళ తాతగారి ఫోటో చూద్దాము. Photo please. అమ్మ తొందరగా ఏంట్రా బాబు. అది మేము ఇంకా ఫేస్ స్పష్టంగా చూడలేదు కానీ విత్ ఆల్ the మనవరాళ్ళు.
ఇంట్లో ఉన్నప్పుడు అలా నాకు మా గ్రాండ్ డాటర్స్ ఉన్నట్టు ఉండదు. ఒక లేడీస్ హాస్టల్ వార్డెన్ లాగా ఉంటుంది నాకు. లేడీస్ హాస్టల్ వార్డెన్ లాగా చుట్టూ ఆడపిల్లలే, ఒక్క మగాడు. అరే
சமீபத்தில் பிரம்மானந்தம் என்ற படத்தின் நிகழ்ச்சி ஹைதராபாத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட சிரஞ்சீவியிடம் நிகழ்ச்சி தொகுப்பாளினி ராம் சரணின் மகள் கிளிங்கராவின் படத்தை காட்டினார். இந்த புகைப்படத்தை பார்த்தால் உங்களுக்கு என்ன தோன்றுகிறது என கேட்க, அதற்கு CHIRANJEEVI வீட்டில் இருக்கும்போது எனக்கென்னவோ லேடிஸ் ஹாஸ்டலில் இருப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்தும் என கூறினார்.
మేము ఇంకా ఫేస్ స్పష్టంగా చూడలేదు కానీ విత్ ఆల్ the మనవరాళ్ళు.
ఇంట్లో ఉన్నప్పుడు అలా నాకు మా గ్రాండ్ డాటర్స్ ఉన్నట్టు ఉండదు. ఒక లేడీస్ హాస్టల్ వార్డెన్ లాగా ఉంటుంది నాకు. లేడీస్ హాస్టల్ వార్డెన్ లాగా చుట్టూ ఆడపిల్లలే, ఒక్క మగాడు. అరే
கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ராம் சரண் உபசேனா காமினேனி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியருக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பெண் குழந்தை பிறந்தது. இதேபோல சிரஞ்சீவியின் மகள் சுஷ்மிதா, ஸ்ரீஜா ஆகியோருக்கு தலா இரண்டு மகள்கள் உள்ளனர். ராம் சரண் மருமகன்களை தவிர மனைவி, மகள்கள், மருமகள், பேத்திகள் ஆகியோர் உள்ளனர். ஆகவே நானும் ராம் சரணிடம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். அடுத்த முறையாவது ஆண் குழந்தையாக இருந்தால் நன்றாக இருக்கும் என தன் விருப்பத்தை தெரிவித்ததாக நிகழ்ச்சியில் பேசினார்.
CHARAN ఈసారికైనా సరే ఇంకొక అబ్బాయిని కనరా, మనం మన లెగసీ కంటిన్యూ అవ్వాలరా అని కోరిక. తనకి అసలు ఈ ముద్దు ఈ అమ్మాయి అంటేనే, మళ్ళీ ఇంకో అమ్మాయిని కంటాడేమో నా భయం.
இதில் CHIRANJEEVI லெகசி என்ற வார்த்தையை பயன்படுத்தியதற்கு சமூக வலைதளங்களில் எதிர்ப்புகள் வலுத்து வருகிறது. நமது பாரம்பரிய குடும்பம் நிலைக்க வேண்டுமென விரும்புவதாகவும், ஆகவே லெகசி அதாவது ஆண் வாரிசு இருக்க வேண்டும், எங்கே மூன்றாவதாகவும் பேத்தி பிறந்து விடுவாளோ என அச்சம் உள்ளதாகவும் தெரிவித்திருந்தார்.
లేడీస్ హాస్టల్ వార్డెన్ లాగా చుట్టూ ఆడపిల్లలే, ఒక్క మగాడు. అరే CHARAN ఈసారికైనా సరే ఇంకొక అబ్బాయిని కనరా, మనం మన లెగసీ కంటిన్యూ అవ్వాలరా అని కోరిక. తనకి అసలు ఈ ముద్దు ఈ అమ్మాయి అంటేనే, మళ్ళీ ఇంకో అమ్మాయిని కంటాడేమో నా భయం.
முன்னொரு காலகட்டத்தில் பெண் குழந்தைகள் என்றால் பெற்றோர் மத்தியில் வெறுப்புணர்வே மேலோங்கியிருந்தது. ஆனால் தற்போது பலரும் தங்கள் பெண் பிள்ளைகளை தெய்வமாக கருத தொடங்கிவிட்டனர். ஆண் வாரிசு குறித்து சிரஞ்சீவி நகைச்சுவையாக பேசியிருந்தாலும் இதை பலரும் விமர்சித்து வருகிறார்கள். இணையத்தில் பலரும் எதிர்ப்பும் தெரிவித்து வருகின்றனர். தன்னுடைய குடும்ப விஷயமாக இருந்தாலும் அதை பொதுவெளியில் இப்படி பேசக்கூடாது என்று சிரஞ்சீவிக்கு எதிர்ப்பு வலுத்து வருகிறது. பேரன் வேண்டுமென விளையாட்டாக பேச போக அது சிரஞ்சீவிக்கு புதிய தலைவலியாக அமைந்ததுதான் மிச்சம்.